Krishnamritam Srimad Bhagavad Gita Vijnana Saram by Brahmarshi Patriji. Voice Chandrakala, audio 15. இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு ஸ்லோகமாக அழகாக படித்து ஒவ்வொரு வார்த்தையை வந்து நிறுத்தி நிதானமாக நான் சொல்கிறேன். ஸோ எல்லோருமே ஸ்லோகத்தை சரியாக உச்சரிக்கணும். அந்த உச்சரிப்புக்காக நான் ஒவ்வொரு வார்த்தையை சரியாக உச்சரித்து நான் வந்து சொல்கிறேன். முதல்ல ஸ்லோகத்தை படிச்சுட்டு அப்புறமா அந்த உச்சரிப்பு, அந்த ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம பார்க்கலாம். क्लैब्यं मास्मगमः पार्थ नैतत्त्वयुपपद्यते क्षुद्रं हृदयदौर्बल्यं त्यक्त्वोत्तिष्ठा பரந்தபா. இப்போ ஒவ்வொரு வார்த்தை நம்ம வந்து எப்படி ஸ்ப்ளிட் பண்ணி படிக்கணும் அப்படின்றது நான் நிறுத்தி நிறுத்தி சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கலாம். கிளைபியம் மா ஸ்ம கமஹ பார்த்தா, அதை சேர்த்து படிக்கணும். கிளைபியம் மாஸ்ம கமஹ பார்த்தா அப்படின்னு படிக்கணும். அடுத்து ந ஏதத் த்வை உபபத்யதே, இதெல்லாம் சேர்த்து படிக்கணும். ந ஏதத் த்வை உபபத்யதே. அடுத்தது க்ஷுத்ரம் ஹிருதய தௌர்பல்யம், இது ரெண்டுமே தனித்தனி தான். க்ஷுத்ரம் ஹிருதய தௌர்பல்யம். தியக்த்வா உத்திஷ்ட பரந்தபா, இது சேர்த்து படிக்கும்போது தியக்த்வோத்திஷ்ட பரந்தபா அப்படின்னு வருது. ஸோ இதை நம்ம திரும்ப திரும்ப கேட்டு அந்த ஒவ்வொரு இடத்துல எப்படி நிறுத்தணும் அப்படின்றது சரியாக தெரிஞ்சுக்கிட்டு நம்ம இந்த ஸ்லோகத்தை அழகாக படிச்சுக்கலாம். இப்போ இதோட பொருளை பார்க்கலாம். இதோட பொருள் என்னன்னா, ஓ பார்த்தா, கோழைத்தனத்தை விட்டுவிடு, அது உனக்கு எப்பவும் கூட தேவையில்லை. இந்த துச்சமான இந்த ஹிருதய தௌர்பல்யம் அப்படின்னா ஹார்ட் வீக்னஸ் அப்படின்னு சொல்லலாம், கோழைத்தனம். இதை வந்து நீ உனக்கு தேவையில்லை, இதை விட்டுட்டு யுத்தத்துக்கு நீ தயாராக இரு அப்படின்னு சொல்றது சுருக்கமான பொருள். இதோட முழு விவரம் நம்ம இப்போ பார்க்கலாம். ஹிருதய தௌர்பல்யம் அப்படின்னும் போது நமக்குள்ள தைரியம் அப்படின்றது இல்லை, நம்ம கோழைத்தனத்துல இருக்கோம். இந்த மனம் அப்படின்றத வந்து அதுக்குள்ள நம்ம அதை சார்ந்து நம்ம போகும்போது புத்தி அப்படின்றது வேலை செய்யாது. மனம் என்பது இந்த பௌதிக உலகத்துக்குரியது, புத்தி என்பது நம்ம ஆன்ம நிலைக்குரியது. ஸோ இந்த மனசை வந்து மனசு நம்மளை வந்து கன்ஃபியூஸ் பண்ணும்போது அதோட நம்ம கனெக்ட் ஆயிட்டோம் அப்படின்னா புத்தி சொல்றது நமக்கு கேட்காது. அதுக்கு தான் விசக்ஷணா ஞானம் அப்படின்னு சொல்றோம். அந்த ஆழ் ஞானம் அப்படின்றது நமக்கு புரியாது. அது வந்து கம்ப்ளீட்டா நம்ம கேட்காத ஒரு செவிடர்களாக நம்ம மாறிடுவோம். இங்க அர்ஜுனர் வந்து மனமான இந்த பௌதிக மாயையில வந்து சிக்குனதால அவங்க வந்து எவ்வளோ ஒரு அற்புதமான வீரரா இருந்தாலும் எல்லாரையும் வந்து தோக்கக்கூடிய அருமையான தன்மைகள் அவங்க கிட்ட, எப்படிப்பட்ட சத்ருவையும் எதிர்த்து போராடி வெல்லக்கூடிய திறன் இருந்தாலும் அர்ஜுனர் வந்து அந்த அந்த சத்ரு அப்படின்னா அவங்களுக்குள்ள இருக்கிற இந்த ஒரு எனிமீஸை வந்து ஜெயிக்க முடியாம அந்த ஹிருதய தௌர்பல்யம் அப்படின்ற எனிமி கிட்ட சிக்கினதால நான் யுத்தம் செய்ய மாட்டேன், என்னால முடியாது அப்படின்ற ஒரு நிலைக்கு ஆளானாரு. ஆனா ஒரு புத்திசாலியான ஒரு மனிதன் வந்து எப்பவும் கூட இப்ப இருக்கிற நிலைகளை பார்க்க மாட்டாங்க, டெஸ்டினியை தான் பார்ப்பாங்க. அப்படின்னா அந்த கடைசி கட்டம், தன்னோட கோல், அவங்களுடைய அந்த லட்சியத்தை மட்டும்தான் வந்து பார்ப்பாங்க. அதுதான் புத்திசாலியோட லட்சணம். சரியான ஞானி தான் இந்த தர்ம யுத்தத்துக்கு மூலம். தர்ம யுத்தமே சரியான லட்சியத்துக்கு அப்படின்னா வெற்றிக்கு மார்க்கம். இந்த வாழ்க்கை என்ற இந்த போராட்டத்துல ஒவ்வொரு கட்டத்துல நம்ம வந்து பின்னோக்கி போற ஒவ்வொரு கட்டத்திலையுமே நம்ம வந்து நம்ம ஒவ்வொரு அடியா நம்ம முன்னுக்கு போகும்போதுதான் நமக்கு தேவையான அந்த ஒரு டெஸ்டினி நிலைக்கு வந்து நம்ம வந்து சேருவோம். நம்ம குறியை, நம்ம லட்சியத்தை நம்ம வந்து அடைய முடியும். இந்த தியான யோக சாதனையிலையும் நமக்கு எத்தனையோ தடைகள் வரும். அந்த தடைகளை வந்து நம்ம அந்த தடைகளுக்கு பயந்து நம்ம பின்னோக்கி போகக்கூடாது. ஒவ்வொரு தடையும் நம்ம எதிர்த்து போராடி அதை தாண்டி நம்ம முன்னோக்கி போகணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ எந்த ஒரு தடை வந்தாலும் நமக்கு சோர்வோ, துக்கமோ, கோவமோ இல்லை இரிட்டேஷனோ நமக்கு வரக்கூடாது. அந்த அந்தர் சத்ரு அப்படின்னு சொல்ற நமக்குள்ள இருக்கிற அந்த சத்ருக்கள் யாருன்னா அரிஷட் வர்க்கங்கள். இந்த அரிஷட் வர்க்கங்களை நம்ம வந்து எதிர்த்து போராடி அதை தாண்டி முன்னோக்கி போகணும். அதுதான் அற்புதமான அந்தர் யுத்தம் அப்படின்னு சொல்லப்படுது. ஒவ்வொரு மனிதனோட கடைசி லட்சியம் என்ன அப்படின்னா ஆன்மானுபவத்தையும் இந்த ஜென்ம ராகித்யம் அப்படின்னா இந்த ஒரு பிறவியை கடைசி பிறவை ஆக்குவதே ஒவ்வொரு மனிதனோட கடைசி கட்ட லட்சியம். இந்த லட்சியத்தை ஒவ்வொருத்தரும் சாதிச்சு தான் தீரணும், சாதிக்கணும். இதுதான் அற்புதமான இந்த ஸ்லோகத்தோட பொருள். கீதை தொடரும்.